எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருப்பதில் மார்தட்டிக் கொள்ள எதுவும் இல்லை என்றும், கொங்கு மண்டல வளர்ச்சிக்கு முதலமைச்சர் எதுவுமே செய்யவில்லை என்றும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் ஈஸ்வரன் புகார் தெரிவித்துள்ளார்.
வளர்ச்சி இல்லாமல் நம்ம இருந்துகிட்டு இருந்தா என்ன பிரயோஜனம் இருக்குது? இது வந்து இப்படியே போச்சு அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய கடன் தொகை அதிகமாயிட்டே இருக்குது. அதுக்கு என்ன நம்ம அதுக்கு என்ன பண்ண போகிறோம்? இல்லை அங்கே இன்னைக்கு அழிஞ்சு கொண்டு இருக்கிற ஜவுளி தொழிலை பாதுகாக்கிறதுக்கு என்ன திட்டம்? லாரி தொழிலை பாதுகாக்கிறதுக்கு என்ன திட்டம்? அப்போ இதையெல்லாம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய அந்த அவசியம் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து கொங்கு பகுதியை சார்ந்தவர்கள் ஆளுகிறார்கள்னு மார்த்தட்டிக்க முடியல. ஆரம்பத்தில் சசிகலா அவர்களுடைய குடும்பத்து என்ன சொன்னாங்களோ அதை வந்து செயல்படுத்துகின்றவர்களாகத்தான் ஆட்சியிலே இவர்கள் இருந்தார்கள், அமர்ந்தார்கள். எப்படி அமர்ந்தார்கள் என்பதெல்லாம் எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். இன்றைக்கு மத்தியிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள், குறிப்பாக பிரதமர் மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் என்ன சொல்லுகிறார்களோ அதை செயல்படுத்துகின்றவர்களாக இருக்கின்றார்கள். ஏன்னா அவர்களுடைய சொந்த பிரச்சனைகளை பாதுகாப்பதற்காக தமிழகத்தினுடைய உரிமைகளை விட்டுக் கொடுப்பவர்களாக இருக்கிறார்கள். அப்போ அதையெல்லாம் நம்ம எதிர்த்து சொல்ல வேண்டிய, பேச வேண்டிய அந்த அவசியம் இருக்கு.